Hello friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறேன்னா, சிம்பிளான ஒரு தொக்கு தான் செய்யலான் இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காய சீசனாக இருக்குது இல்லைங்களா? வெங்காயம், சின்ன வெங்காயம்லாம் இப்போ நல்லாவே கிடைக்கிது. அதனால் வெங்காயத்தை வச்சு நம்ம ஒரு தொக்கு பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஒரு மாதம் 2 மாதம்னாலும் கெடாமல் இருக்கும். அந்த மாதிரி தான் செய்யலான் இருக்கேன். இது பார்த்திங்கன்னா சுடசாதத்துக்கு நல்லெண்ணெய் விட்டு இந்த தொக்கு போட்டு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். இது பார்த்து சப்பாத்தி, இட்லி, தோசை எதுக்குனாலும் வச்சுக்கலாம். பத்தாவதுக்கு நம்ம எங்காவது வெளியூர் பயணம் போனோம்னா இந்த மாதிரி தொக்கு செஞ்சு எடுத்துகிட்டு போய்க்கலாம். சாப்பாட்டுக்கு, சப்பாத்தி, இட்லிக்கு அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு போய்க்கலாம். அவ்வளோ நல்லா இருக்குங்க. நான் சும்மா சொல்லலை, நீங்கள் வேணால் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணி நீங்களே சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ தான் நீங்கள் மொத மொத என் சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு அரை கிலோவுக்கு மேலே இருக்கும் இந்த சின்ன வெங்காயத்தை எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயத்தில் செஞ்சோம்னா செமையாக சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டே. ஃபுல்லாக தோல் எடுத்துட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். தோல் உரிக்க தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க, மற்றபடி சீக்கிரம் செஞ்சிடலாம். இப்போது நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். பச்சையாகவே நம்ம அரைச்சிக்கணுங்க. மிக்சி ஜாரில் வெங்காயம், கொஞ்சம் புளி, சரிங்களா, போட்டு நம்ம ஒரு 4-5 பல் பூண்டுங்க. எண்ணெயில் கூட போட்டுக்கலாம். நான் அப்படியே மிக்சிலேயே போட்டு அரைச்சிட்டு வந்துக்கலான்ட்டு அரைச்சிட்டு வந்திருக்கேன். நல்லா நீங்கள் நைஸாகவே அரைச்சிக்கோங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டால் போதும். வெங்காயமே தெரியக்கூடாது, அந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துக்கோங்க. இப்போ நாம் ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் விட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா கடுகு, ஜீரகம், கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பெல்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 2-3 கலந்து வச்சுருப்போம் இல்லையா, தனியாக போட வேண்டாம். நான் கடுகுலேயே கொஞ்சம் உளுந்து, வெள்ளை உளுந்து உடச்சி உளுந்து கலந்து வச்சுருக்கேன், அது போட்டிருக்கேன். கருவேப்பிலை போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த வெங்காயத்தை எடுத்து இதில் போட்டுக்கலாம். பார்த்துங்க தெறிக்கும். சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு எல்லாத்தையும் என்ன எடுத்து போட்டுக்கோங்க. தண்ணியெல்லாம் விடக்கூடாதுங்க. மெயினாக தண்ணியே விட வேண்டாம். வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியே நமக்கு போதுமானதாக இருக்கும். பத்தாததுக்கு நம்ம எண்ணெயும் விடுறோம். நல்லெண்ணெய் விட்டுக்குங்க. மெயினாக நல்லெண்ணெய் விட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், கெடாமல் இருக்கும் கொஞ்ச நாளைக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பெருங்காயத்தூள் எடுத்து வச்சு பெருங்காயத்தூள் போட்டிருக்கேங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு காரத்துக்கு வெறும் மிளகாத்தூள் தான் போடணும், குழம்புத்தூளெல்லாம் போடக்கூடாதுங்க.
வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. எவ்வளோ வேணுமோ கொஞ்சம் அதிகமாகவே போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு பார்க்குறதுக்கு சாப்பிட்றதுக்கு கெடாமல் இருக்கிறோம், நான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் கொஞ்சம் நாளைக்கு வச்சு சாப்பிடும் போது. நல்லா பார்த்திங்கன்னா வணக்கிட்டே இருக்கணுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பார்த்துங்க, சுண்ட சுண்ட உங்களுக்கு வந்து குழம்பு தொக்கு கம்மியாக தான் இருக்கும். அதனால் உப்பு வந்து நீங்கள் பார்த்து போட்டுக்கணும். நல்லா கைவிடாமல் வணக்கணுங்க. அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும் மெயினாக.
நான் வாங்கணும்னு நினச்சா நாறு இதுலயே.
இதில் நான் மஞ்சத்தூள் எதுவுமே போடலைங்க. வெறும் மிளகாத்தூள் போட்டிருக்கேன், பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன், காரத்துக்கு பூண்டு புளி தாங்க போட்டிருக்கேன். வேணும்னா நாம் கொஞ்சம் கடுகையும் வெந்தயம் இருக்கு இல்லைங்களா, அதையும் ஒரு தனி வடச்சட்டியில் ட்ரையாக வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேங்க. அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். சரிங்களா? அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஆனால் நிறைய போடக்கூடாதுங்க, கசப்பு எடுத்துக்கும். கடுகும் சரி வெந்தயம் சரி. நம்ம ஊறுகாய்க்கு போடும் பார்த்தீங்களா, அதுதாங்க ஒரு ஸ்பூன் போட்டேன். அது எப்படியோ வீடியோவில் வராமல் போயிடுச்சு. கடுகு வெந்தயம் வறுத்து பொடி பண்ணி ஒரு டப்பாவில் வச்சுருக்கேங்க. அது ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போது எண்ணெய் பத்தலைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஊற்றி கூட நீங்கள் நம்ம மைசூர் பாக்கு கிளறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதில் எண்ணெய் பத்தலைன்னா கூட கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கூட நீங்கள் கிளறிட்டே இருக்கலாங்க. இந்த அடி பிடிக்காமல் சிம்மில் வச்சு பச்சை வாசனையும் போகணும், நல்லா வெந்தும் இருக்கணுங்க. அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இது எந்த கலர் கொண்டு வரும்னு பாருங்கள். பார்த்தீங்களா, எந்த கலர் வந்துருச்சு பாருங்கள், எவ்வளோ சுண்டிடுச்சு. இதாங்க கரெக்டான பதம். இதுதான் சரியான வெங்காயத்தொக்கு. எவ்வளோ போட்டோம், எத்தனோண்டு வந்திருக்கு பாருங்க. அவ்வளோதாங்க, ஸ்டவ்வை நிறுத்தியாச்சு. ஆறின உடனே ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா ஒரு 6 மாதன்றது 6 மாதம் வேண்டாம், ஒரு 3 மாதத்துக்கு கூட நம்ம வச்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு செம்மையாக இருக்கும். ஊற்றின எண்ணெயும் காணும், வெங்காயம் ஒன்றும் காணும் பாருங்க, அவ்வளோ நல்லா இருக்கே. இப்போது நம்ம ஸ்டவ்வை நிறுத்திடலாங்க. இறக்கி வச்சுட்டு ஆறட்டும். ஆறின உடனே நான் பாட்டிலில் போட்டு காட்டுறேன். இந்த மாதிரி தாங்க நீங்களும் செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது தெரியுங்களா வெங்காய தொக்கு. பாருங்கள், நான் ஒரு பாட்டில், கண்ணாடி பாட்டில் இல்லை, ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் தான் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் பாட்டில் கழுவிட்டு மாற்றிக்கலான் இருக்கேன். இவ்வளோதாங்க. கொஞ்ச நேரம் தான், ஒரு அரை மணி நேரம் டைம் இது பண்ணினா நம்ம மாதக்கணக்கில் வச்சு சாப்பிட்ற அளவுக்கு ஒரு தொக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும் இது. நீங்கள் செஞ்சு பாருங்களேன்.
இப்போ பார்த்துருப்பீங்க, சிம்பிளாக தான், கொஞ்ச நேரம்தான் போதும். தோல் உரிக்க தான் கொஞ்சம் லேட் ஆகும், சரிங்களா? நீங்கள் தண்ணிக்குள்ளே போட்டு கொஞ்சம் நேரம் கழித்து தோல் உரிச்சிங்கன்னா ஈஸியாக உறிஞ்சிரும். உரிச்சிட்டு நம்ம கழுவிட்டு எடுத்து செஞ்சுக்கலாம், சரிங்களா? சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக், ஷேர், அப்படியே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.